வணக்கம். Thulaam ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் 18, 2024 முதல் மார்ச் 24, 2024 வரை. சந்திரன் ராசிக்கு ஏழாவது வீட்டில் வியாழன் அமைந்திருப்பதால் இந்த வாரம் உங்கள் உடல்நிலையில் சற்று எச்சரிக்கையாக இருப்பீர்கள். இதன் காரணமாக முன்பை விட நன்றாக சாப்பிடுவதை நீங்கள் காணலாம். எனவே உங்கள் வாழ்க்கை முறையை ஆரோக்கியமாக வைத்து நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிக்கவும். நிதி கண்ணோட்டத்தில் இந்த வாரங்கள் உங்கள் ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் இந்த நேரத்தில் உங்கள் முயற்சிகள் கொஞ்சம் கூட தளர்ந்து விடாதீர்கள். ஏனெனில் இந்த நேரத்தில் சாதகமான கிரக நிலைகள் உங்கள் செல்வத்தை அதிகரிக்க சிறந்த வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வீட்டு வேலைகளுடன் நீங்கள் பல சமூக நடவடிக்கைகளிலும் தீவிரமாக பங்கேற்பீர்கள். மேலும் உங்கள் குடும்பத்துடன் புனித யாத்திரை செல்லவும் திட்டமிடுவீர்கள். இது உங்களை சுய பகுப்பாய்வு செய்வதற்கான வாய்ப்பை வழங்கும். நாம் சிறந்தவர்கள் என்று எப்போதும் நினைப்பது நமது புத்திசாலித்தனம் அல்ல, ஆனால் நமது ஈகோ. இதன் காரணமாக பல முக்கியமான முடிவுகளில் நாம் அடிக்கடி தவறு செய்கிறோம். இதன் காரணமாக நாங்கள் பல மோசமான விளைவுகளை அனுபவிக்க வேண்டியிருக்கும். மேலும் உங்கள் தொழிலில் இந்த வாரம் உங்களுக்கும் இதே நிலைதான் ஏற்படும். எனவே கவனமாக இருப்பது உங்கள் ஒரே வழி. இந்த வாரம் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். அதனடிப்படையில் இனிவரும் காலங்களில் உங்களது கல்வியில் சிறந்து விளங்கி வெற்றியடைவீர்கள். இதற்கு ஆரம்பத்திலிருந்தே உங்கள் ஆசிரியர்களிடம் உங்கள் நடத்தையில் நேர்மறையான மாற்றங்களைக் கொண்டு வந்து உங்கள் நிறுவனத்தை மேம்படுத்த வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். விருச்சிகம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் 18, 2024 முதல் மார்ச் 24, 2024 வரை. உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கு உங்கள் வாழ்க்கை சிறப்பாக தோன்றலாம். ஆனால் சில சமீபத்திய சம்பவங்களால் உங்களுக்குள் சோகமாகவும் சோகமாகவும் இருக்கலாம். இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து ஆறாவது வீட்டில் வியாழன் அமைவதால் இந்த வாரம் பணத்தை முதலீடு செய்வதற்கு ஏற்றதாக இருக்கும்.
ஆனால் இதற்காக நீங்கள் புதிய வாகனம் அல்லது வீடு வாங்க நினைத்தால் ஒரு பெரியவர் அல்லது பெரியவரின் சரியான ஆலோசனையுடன் மட்டுமே முதலீடு செய்ய வேண்டும். இந்த வாரம் நீங்கள் எப்போதாவது மட்டுமே சந்திக்கும் உங்கள் உறவினர்கள் அல்லது நண்பர்களுடன் பேசவும் தொடர்பு கொள்ளவும் உங்களுக்கு உதவி கிடைக்கும். ஏனெனில் இந்த நேரம் உங்கள் பழைய உறவுகளை மீண்டும் மேம்படுத்தவும் குறிப்பாக சிறப்பாக இருக்கும். கூட்டுத் தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கு இந்த வாரம் நல்ல லாபம் கிடைக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் தொழில்நுட்ப மற்றும் சமூக வலைப்பின்னல் உங்கள் வணிகத்தை விரிவுபடுத்துவதற்கும் பரப்புவதற்கும் உங்களுக்கு நிறைய உதவும். உயர்கல்வி படிக்க நினைத்தால் இந்த காலகட்டத்தில் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். இருப்பினும் இந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் படிக்கும் எந்த பாடத்தையும் நினைவில் வைத்துக் கொள்வதில் வெற்றி பெறுவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். தனுசு ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் 18, 2024 முதல் மார்ச் 24, 2024 வரை. இந்த வாரம் உங்கள் உடல்நிலையில் உங்கள் இயல்பில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும். இதன் காரணமாக முன்பை விட நன்றாக சாப்பிடுவதை நீங்கள் காணலாம். எனவே உங்கள் வாழ்க்கை முறையை ஆரோக்கியமாக வைத்து நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிக்கவும். இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து நான்காவது வீட்டில் ராகு அமைந்திருப்பதால் உங்கள் குடும்பத்தின் சில நிலங்கள் அல்லது சொத்துக்களில் இருந்து திடீரென்று உங்களுக்கு பணம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. ஆனால் இந்த நேரத்தில் உற்சாகத்தின் காரணமாக தவறுதலாக கூட உங்கள் உணர்வுகளை இழக்காதீர்கள்.
இல்லையெனில் உங்கள் லாபம் பெரிய இழப்பாக மாறும். அரசாங்க நடவடிக்கையால் எங்காவது வீட்டு பணம் சிக்கியிருந்தால் இந்த வாரம் அது கிடைப்பதற்கான அனைத்து வாய்ப்புகளும் உள்ளன. இருப்பினும் இதற்காக நீங்கள் உங்கள் குடும்பத்தினருடன் கலந்துரையாடி சரியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அத்தகைய சூழ்நிலையில் வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆலோசனையை கண்டிப்பாக கவனிக்கவும். இந்த வாரம் குடும்பத்தில் நடக்கும் எந்த பிரச்சனையும் உங்கள் தொழிலுக்கு தடையாக இருக்கலாம். ஏனெனில் உங்கள் ஆற்றல் குறையும். அதை சரியான நேரத்தில் கட்டுப்படுத்துவதன் மூலம் மேம்படுத்த அறிவுறுத்தப்படுகிறது. உயர்கல்வி படிக்க நினைத்தால் இந்த காலகட்டத்தில் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். இருப்பினும் இந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் படிக்கும் எந்த பாடத்தையும் நினைவில் வைத்துக் கொள்வதில் வெற்றி பெறுவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.